Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா, வருகின்ற ஏப்ரல் மாத பலன் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். இந்த ஏப்ரல் மாசம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? நாலு கிரகங்கள் ஒரே பாவத்துல இந்த ஏப்ரல் மாசத்துல. அப்ப எது மாதிரி ஒரு பலன் இருக்க போகுது அப்படின்னு பார்க்க போறோம். இந்த ஏப்ரல் மாசத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள் நல்லா பாத்துக்குங்க. இதுல முக்கியமான விசேஷம் வருது நம்முடைய தமிழ் புத்தாண்டு. ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்குது. தமிழ் மாசம் பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதியில தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலம் பாத்தீங்கன்னா மீனாட்சி திருக்கல்யாணம் வைபோகம். மதுரையில நம்ம எல்லாருமே மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு பண்றது மிக ஒரு சிறப்பான ஒரு அனுகூலம். திருக்கல்யாணங்கிறது பாருங்க, நல்ல ஒரு விசேஷமாக மதுரையில எல்லா கோவில்லையும் பாருங்க சிறப்பாக இருக்கும். திருக்கல்யாண வைபோகம். திருமணம் நடக்காத அனைவருக்குமே சரி, மதுரை மீனாட்சி அம்பாளையும் வழிபாடு பண்ணும்போது திருக்கல்யாணத்துல போய் கலந்துக்கும் பொழுது நமக்கு திருமண தோஷங்கள் நீங்குது. இதுதான் விசேஷமான காலங்கள். இருபதாவது இருபத்தி ஒண்ணாம் தேதி, இருபத்தி இரண்டாம் தேதி, இருபத்தி மூன்றாம் தேதி, இந்த மூன்று விசேஷங்கள் மூன்று நாளும் பயங்கரமா விசேஷமான ஒரு காலமாக இந்த திருக்கல்யாண நிகழ்வுகள் மதுரையே ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த நாட்கள்ல ஏப்ரல் மாசத்துல சித்திரை திருவிழான்னு சொல்லுவாங்க. இங்க ரொம்ப விசேஷமாக கொண்டாடக்கூடிய நாட்கள் தான் இந்த மாசத்துல. இது மூணே விசேஷம்தான். அதுவும் அழகர் வந்து வைகை ஆற்றுல இறங்கக்கூடிய சித்திரை திருவிழா பயங்கரமா இருக்கும். சரிங்களா? அதுக்கு ஒரு பாடலே சொல்லியிருப்பாங்க, அழகர் வர்றாருன்னு. அந்த பயங்கரமாக ஒரு விசேஷமாக இந்த மூன்று நிகழ்வுகள் தான் இந்த மாசத்துல முக்கியமான நிகழ்வுகள். சித்திரை மாசத்துல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு இதுல இதுல பிறந்திருக்காரு, இந்த இந்த வருஷம் இப்படிதான் இருக்குன்னு சொல்லி ஒரு வருஷத்துக்குமே பலன் சொல்லுவாங்க. அடுத்து நம்ம சித்திரை மாச வீடியோல நம்ம கண்டிப்பா பார்க்கலாம். இந்த மாசத்துல அவருடைய நிகழ்வு பாத்தீங்கன்னா சித்திரை வருடப்பிறப்பு, மதுரை மீனாட்சி அம்பாள் மதுரை சுந்த மீனாட்சி சுந்தரேஸ்வருக்கு மிக விஷ விசேஷமான திருக்கல்யாண வைபோகம் தான் இந்த மாசத்துல ரொம்ப விசேஷமான ஒரு காலங்கள். இதுதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷம். இந்த மாசத்துல பாருங்க, பொதுவாக நாலு கிரகங்கள் பலமா இருக்காங்க பாருங்க. பரிவர்த்தனை யோகம் இருக்குது. அதாவது செவ்வாய் பகவான் வீட்டுல குரு பகவானும், குரு பகவான் செவ்வாய் பகவான் சேர்ந்து இருக்கனால இந்த நாலு கிரகங்கள் பயங்கரமான யோகத்தை கொடுக்க போகுது. அந்த யோகங்கள் பனிரெண்டு ராசிக்கும் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு, இதை பத்தி நம்ம இந்த ஏப்ரல் மாசத்துல பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி கால புருஷனுடைய ஐந்தாவது ராசி தான் இந்த சிம்ம ராசி. இப்ப சிம்ம ராசியில பிறந்துட்டா இதோடய பாருங்க, இவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? தைரியமான குணம் இருக்கும்.
சிம்மராசியில பிறந்துட்டா தைரியத்தை விட மாட்டாங்க. தன்னம்பிக்கையோட இருந்து போராடக்கூடிய குணம் எதுனா அந்த சிம்மராசி என்பவர்கள் தான். எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று போராடி வெல்லக்கூடிய திறமை இந்த சிம்மராசி என்பவர்கிட்ட நிறைவேற்ற இருக்கும். இந்த ராசியுடைய குணமே ஒரு தைரிய குணம், தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க. இது ஒரு ஸ்திர ராசி. ஒரு முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின்னோக்கி நகர்ந்து போக மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. ஒருத்தர் வாக்கு கொடுக்குறாங்க, அந்த வாக்குல இருந்து பின்னோக்கி நகர்ந்து போக கூட யார்கிட்ட இருக்குன்னா சிம்ம ராசியில இருக்காது. ஒரே நிலையா பேசுவாங்க, அவ்வளவுதான். நேர்மையான குணம் யாருக்கிட்ட இருக்குன்னா சிம்ம ராசி மட்டும் நிறைய பேர்கிட்ட இருக்கும். இதுலயுமே நேர் வழியை மட்டும்தான் நோக்கி பயணிப்பாங்க. சிம்ம லக்னம் சிம்ம ராசி தனக்குன்னு தனி வழியில போவாங்க. இவங்க இவங்களுக்குன்னு ஒரு தனி வழியை நோக்கி தான் போவாங்க. யாரும் யாருடைய வழியிலும் இவங்க போக மாட்டாங்க. ரொம்ப தனிமையை விரும்புவாங்க. ரொம்ப தனிமையை ரொம்ப ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. என் வீட்டுக்கு நான் தான் ராஜா அப்படிம்பாங்க. அப்ப ரொம்ப தனிமையை ரொம்ப விரும்பக்கூடிய குணமும் அதிகமா இருக்கும் சிம்மத்துக்கிட்ட. ஒரு தைரிய குணம், தன்னம்பிக்கை எதுலையுமே விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி நம்ம ஜெயிக்கணுங்கிற எண்ணங்கள் மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். கீழே விழுந்தாலும் சரி எந்திரிச்சு நின்னும் அவன் ஜெயிக்கணுங்கிற எண்ணங்கள் நிறைய உண்டு சிம்மத்துல பிறந்துட்டா மட்டும். அது இல்லாம இந்த ராசியில பிறந்துட்டா பாருங்க, விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்க கூடமும் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். அப்படிப்பட்ட சிம்மராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறான்னு பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். இது ஃபுல்லா வாழ்நாள் பலன் பார்த்துக்க எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை தசாபுத்தியை கனெக்ட் பண்ணிக்கிட்டு இந்த பலன் எடுங்க, துல்லியமா வரும். அது என்னங்க தசாபுத்தி? இப்ப நீங்க மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. எல்லாத்துக்கும் பாருங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கிரகத்துடைய திசை புத்தி நடத்தும். இப்ப மக நட்சத்திரத்துல பிறந்திருக்காருன்னா ஆரம்ப தசை கேது தசை, அப்புறம் சுக்கிர தசை, அப்புறம் சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை, இப்படி போயிட்டே இருக்கும். இப்ப பூரணத்துல பிறந்திருக்காரு, ஆரம்ப தசை என்ன வரும்? சுக்கிர தசை வரும், அப்புறம் சூரிய தசை வரும், அப்புறம் சந்திர தசை, செவ்வாய், ராகு தசை, இப்படி போகும். அதே மாதிரி உத்திரத்துல பிறந்துட்டாங்கன்னா எடுத்தவொடனே சூரிய தசை, அப்புறம் சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசை, அப்புறம் சனி தசை, இப்படி அவங்க போயிட்டே இருப்பாங்க. அந்த கிரகம் நீங்க பிறக்கும் பொழுது அந்த கிரகங்கள் நல்ல ஒரு அமைப்புல இருக்குதா உங்க ஜாதகத்துலன்னு பார்க்கணும். நம்ம பிறக்கும் போது அந்த கிரக ஒன்பது நவகிரக கோள்கள் எந்தெந்த கோள்கள் நமக்கு யோகமா இருக்கு, எந்தெந்த கோள்கள் பலவீனமா இருக்கு, அதை பொறுத்து தான் இந்த கோச்சார பலன் மேட்ச் பண்ணி பலனை கொடுக்கும். அதான் திசா புத்திம்பாங்க. உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுல உனக்கு படிப்பு கல்வி நல்லா இருக்கும், இதுக்கப்புறம் திருமணம் பண்ண உங்களுக்கு யோகம் இருக்கும், இதுக்கப்புறம் தொழில் பண்ணுங்க உங்களுக்கு யோகமா இருக்கும், நீங்க இந்த கிரக இந்த கிரகம் வர்றதுனால இந்த வய இந்த வயசுல இந்த விஷயத்த நீங்க பண்ணுவீங்கன்னு சொல்லுவாங்க. ஏதாச்சும் சொல்லுவாங்க, உங்களுடைய ஜாதகத்துல உள்ள தசா புத்தியை தான் கனெக்ட் பண்ணி தான் சொல்லுவாங்க.
அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன்னா பொது பலனா பாருங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா பொது பலன்கள் கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. ஒவ்வொருத்தருக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்மவினை கண்டிப்பா கொடுத்திருப்பார். அந்த கர்மவினை எப்ப வேலை செய்யும்னா, நான் சொன்னேன் பாத்தீங்களா தசாபுத்தி, அதை பொறுத்துதான் அங்கே பலன்கள் மாறுபடும். இப்ப இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு பார்ப்போம். இல்ல கடைசி முழு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கும். இப்ப கிரக அமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யும் பார்ப்போம். உங்க ராசியிலே பாத்தீங்கன்னா கேது பகவான் இருக்காரு. உங்க இரண்டாம் பாவத்துல கேது பகவான் கன்னிகா ராசியில. அடுத்து ஏழாம் பாவத்துல செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சேர்ந்து இருக்காங்க கும்ப ராசியில. எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான், ஒரு நாலு கிரகங்கள் எட்டாம் பாவத்துல இருக்காங்க. அதாவது மீன ராசியில. ஒன்பதாம் பாவத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சூரிய பகவான் பெயர்ச்சியாக போறாரு. கரெக்டா பதிமூணாம் தேதி ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் ஒன்பதாம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு வர்றார் சிம்ம ராசி என்பவர்களுக்கு. இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து எட்டாம் பாவத்துக்கு போறார், மீனராசிக்கு போறார். அடுத்து புதன் பகவான் வந்து ஏப்ரல் மாசம் ஒன்னாம் தேதியை வக்ரமாகறார், அதாவது பின்னோக்கி நகர்ந்து போறார். புதன் வந்து நீசபங்க ராஜயோகத்துல போறார். புதன் வந்து நீசபங்க ராஜயோகத்துல நிக்கிறார். ஒரு கிரகம் நீசமாயி வக்ரமானா உச்சம் பெற்ற கிரகத்தோட சேர்ந்திருந்தா அது நீசபங்க ராஜயோகமா மாறியே ஆகும். அப்ப சிம்மத்துக்கு ரெண்டு பதினொன்னு நீசபங்க ராஜயோகமா மாறுது. எந்த ஒரு துன்பம் வந்தாலும் சரி எதிர்த்து நிக்கிறக்கூடிய சக்தியை கொடுக்குது. அதான் நீசபங்க ராஜயோகம். உங்க அதிபதி இது கூட எட்டாம் இடத்துல இருந்தாரு. நிறைய ஒரு போட்டிகள், போராட்டங்கள், பிரச்சனை, தடைகள், எதிர்பாராத ஒரு வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, இதெல்லாச்சும் ஒரு உடல் உபாதைகள், மருத்துவ செலவு, உடம்பு ஒரு மந்தமான தன்மை, ஒரு மன குழப்பத்துக்கு ஆளாகிறது எல்லாமே இருந்துச்சா? ஆமாம் பார். சிம்மராசிக்காரர் ஒரு அலை அலைஞ்சுக்கிட்டே இருப்பார், ஓடிக்கிட்டே இருப்பார், இடத்தை மாத்திக்கிட்டே இருப்பார். நிரந்தரமா ஒரு இடத்துல உட்கார முடியல. எதனால வரைக்கும் இந்த ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க நிறைய பேருக்கு ஒரு ஒரு மாற்றமே கொடுக்க போறார். இதுக்கு முன்னாடி தான் நான் சொல்றேன், ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதி ஓடிக்கிட்டே இருக்கணும். ஒரு மனக்குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். எதுலையுமே ஒரு ஸ்டடியா முடிவெடுக்க முடியாது. வருமானம், இன்கம், வேலை, உத்தியோகம், இது எல்லாமே பாருங்க ஒரு இடமாற்றம், ஒரு கலகம், ஏதாச்சும் ஒரு மன உளைச்சலுக்குள்ள இருந்துகிட்டே இருப்பாங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. வருமானம் பெருசா பெருசா இல்ல, ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, பெருங்கொண்ட பணத்தை கொடுத்துட்டு வாங்க முடியாத நிலைமைக்கு போறது, மூத்த சகோதரர்கிட்ட பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஏதாச்சும் ஒரு வில்லங்கம், வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம், வேலை உத்தியோகத்துல பிரச்சனை, எடுத்து பார்த்த வேலையில சரியில்லாத ஒரு கலகம், தாய்மாம உறவுல பிரச்சனை, மனைவி கிட்ட ஒரு மனக்க சஞ்சலங்கள், கூட்டு தொழில ஒரு பிரச்சனை, நண்பர்கள் கூட்டு தொழில ஒரு சில விரிசல்கள், பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர் எடுக்கிறது, இது எல்லாமே ஒரு சில பேருக்கு பார்த்தாங்க அப்படின்னா ஆமா ஆமாங்க, இனிமே பார்ப்பாங்களா? இனிமே பார்க்க மாட்டாங்க. இனிமே நிறைய நல்ல விஷயத்த பார்க்க போறாங்க. எது வந்தாலும் சரி இனிமே எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் தான் வருது இந்த சிம்மத்துக்கு. நீங்க போகக்கூடிய பாதை சிங்கமான பாதையை நோக்கி இனிமே போக போறீங்க. உங்க ஒவ்வொரு ஸ்டெப்புமே இனிமே நல்ல ஒரு அனுகூலமான இந்த ஏப்ரல் மாசம் வரப்போது, பாத்துக்கோங்க. நீங்க என்ன மனசுக்குள்ள ஆசை வச்சிருக்கீங்களோ அந்த ஆசையை மனசுக்குள்ளே வச்சிருங்க. ஏப்ரல் பதிமூணுக்கு அப்புறம் அந்த நிவர்த்தி. எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்னு ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு டைமிங் சூப்பரா இருக்கும். ஒவ்வொரு இந்த கண்டசனியே வரட்டுமே, கண்டசனி இருந்தாலும் இங்க கண்டசனி உங்களுக்கு வேலை செய்யாதுங்க. இனிமே பதிமூணுக்கு அப்புறம் நீங்க ஸ்ட்ராங்கா நீங்க ஸ்ட்ராங்கா உட்காடுறீங்க. ஒரு சிம்மாசனத்துல உட்காராப்புல உங்களுடைய அமைப்பு வருது சிம்மத்துக்கு. அப்ப எப்படியான பலனை கொடுக்க போறாரு பாத்துக்கோங்க. எது வந்தாலும் சரி வா போட்டு பார்க்கலாம், நீ பெரியாளா நான் பெரியாளா, நீங்க தாங்க ஜெயிப்பீங்க. சிம்மம் யாருக்கிட்டையும் பிரச்சனை போக மாட்டாங்க, வந்த பிரச்சனை விட மாட்டாங்க. அதாங்க சிம்மம். அப்படியோட சிம்மராசி என்பவர்களுக்கு என்னை பொறுத்தவரை இனிமே எது வந்தாலும் சரி வேலை உத்தியோகம் சூப்பரா இருக்கும். பிடிச்ச வேலையில ப்ரொமோஷன் எழுதி கொடுத்துடலாம். பிடிச்ச வேலையில ப்ரொமோஷன். நான் ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் வேற கம்பெனிக்கு ரிசூம் எல்லாம் ஓகே பண்ணி கொடுத்துட்டேன், இப்ப போய் வேலையில ஜாயின் பண்ணலாமா? தைரியமா ஜாயின் பண்ணுங்க. பண்ணிதான் ஆகணும். ஆல்ரெடி பண்ணிருப்பீங்க, இல்லைன்னா பண்ணுவீங்க. எட்டாம் இடத்த சூரியன் இருக்காரு, பண்ணி ஒரு ஏதாச்சும் ஒரு மாற்றத்தை வச்சிருப்பாரு. வெளிநாடு வெளியூருக்குலாம் ஏதாச்சும் ஒரு மாற்றத்தை வச்சிருப்பாரு. கண்டிப்பா ஒரு வேலை உத்தியோகத்துல ஒரு இடத்த மாத்தி இருக்கணும். தொழில் மாற்றம், தொழில் ஒரு மந்தமா இருக்கு, எது எல்லாமே லாபம் சரியா கிடைக்கல, எல்லாமே ஸ்லோவா இருக்குன்னா இப்ப இனிமே தொழில பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாரு உங்களுக்கு. பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் யார் ஜாதகம் எல்லாமே ஜாதகத்தை எடுத்து திசாபுத்தியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு யோகம் இருக்கும். தொழில்ல கொஞ்சமாச்சும் உங்களுக்கு சேவிங் கிடைக்கணும் கண்டிப்பா. இந்த எந்த தொழில் பண்ணாலும் சரி உங்களுக்கு மாற்றம் வரணும். மெயினா மாணவ மாணவிக்கு சொல்றேன், படிப்பு கல்வி தடை கிடையாது. அதான் சொன்ன விபரீத ராஜயோகம், நீசப்பங்க ராஜயோகம், படிப்பு கல்வி டாப் ஆகிறதே சிம்ம ராசியா தான் இருக்கும். எப்படிப்பட்ட அரசு எக்ஸாம்னா எழுதுங்க மாணவ மாணவிலாம், சூப்பரா இருக்கும். நீ எந்த கோர்ஸ் எடுத்து படிச்சாலும் சரி ரிசல்ட் உங்க பக்கம் சூப்பரா வரும். என்ன பொறுத்த ஏப்ரல் மாசம் கல்விகளுக்கு தடை கிடையாது. இதுதான் விபரீத ராஜயோகம்ங்கிறது. கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். ராகு கெட்ட இடத்துல இருந்து கெட்ட இடத்துல இருக்கு. அப்ப கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் வருது. அப்ப எந்த ஒரு தடையுமே நான் சொல்லலை. அப்ப நிறைய நல்ல பலனை கண்டிப்பா பார்க்கலாம். வீடு வாங்கலாமா, வண்டி வாங்கலாமா, வீடு கட்டலாமா? ஆல்ரெடி கட்டி இருக்கணுமே, அந்த பிளான் மனசுக்குள்ள ஓடி இருக்குமே. இப்ப கடன் வாங்கியாச்சும் நீங்க வீடு கட்டணும், இல்ல இடம் இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், இது யோகம். ஏதாச்சும் ஒரு விரைய செலவை நீங்க பண்ணணும். ஆல்ரெடி உங்களுக்கு பண்ண சொல்லியிருந்தேன், கண்டிப்பா பண்ணுவீங்க. இப்ப வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ இந்த யோகமும் உங்களுக்கு சிறப்பாக அமைச்சு கொடுக்கிறார். இதுவும் சூப்பரா உங்களுக்கு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறார். அப்ப இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், வண்டி வாங்கலாம், வாகனம் வாங்கலாம். இது எல்லா யோகமுமே சூப்பரான டைம் இப்ப அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு தடையுமே இனிமே வராது. நான் இடம் சம்பந்தப்பட்ட விஷயம், ஒரு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குன்னு அலையிறீங்களே, இனிமே அலைச்சல் இருக்காது. நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கண்டிப்பா நிறைய ஒரு பிரச்சனைகள், மனைவி கிட்ட நண்பர்கள்ட்ட, ஒன்னும் நண்பர்கிட்ட பிரச்சனை தான் மனைவி கிட்ட பிரச்சனை இருக்காது, இல்லை மனைவி கிட்ட ஒரு மன வருத்தங்கள், மனைவி உடல்ல பிரச்சனை, கணவனோட உடல் பிரச்சனை, எல்லாமே ஒரு சரியான ஒரு அனுகூலம் இல்லை சிம்மராசா சிம்மராசி என்பவர்களுக்கு. இனிமே அந்த செலவெல்லாம் இருக்காது. இல்ல குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல வில்லாங்க பிரச்சனை, இது எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருவாங்க. இனிமே எந்த ஒரு ஒரு தடையும் இருக்காது. ஏப்ரல் மாசத்துல என்னைக்கு உங்க ராசி அதிபதி உச்சமாகறா, இங்க உச்சமான பலன் கண்டிப்பா வருது. தந்தை தாயுடைய உறவுகள் நல்லா இருக்கும். அவங்க மூலமாக நிறைய அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சி கொஞ்சம் மேலோங்கி நிற்கும். கரெக்டா பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குற. அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். அரசாங்கம் அரசியல் சம்பந்தமா நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு கிடைக்க போது பாத்துக்கோங்க. மிகப்பெரிய ஒரு வெளிநாட்டு கரன்சி வெளியூர் யோகம் உங்களுக்கு வருது, லாட்ரி யோகம். அதனால அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா அந்த யோகங்கள் கிடைக்கிறதுக்கு நூத்துக்கு நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பெண்களுக்கு எந்த வேலையா இருந்தாலும் சரி, உத்தியோகம் இருந்தாலும் சரி, எல்லா வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலன்குள்ள போவோம். அதுல முதல் நட்சத்திரம், அதாவது மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய பிடிவாத குணம் நிறைய இருக்கும். எந்த வேலை இருந்தாலும் ஒரு பிடிவாதமா ஒரு விஷயத்துல இறங்கிட்டாங்கன்னா கண்டிப்பா அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை உங்கள்ட்ட இருக்கும். எப்போதுமே தனிமையை இவங்க விரும்புவாங்க. கூட்டமே உங்களுக்கு பிடிக்காது. என் வழி தனி வழி, என்னை விட்டுருப்பா, நான் பாட்டு போயிட்டே இருக்கேன். ஆனா ஒரு காரியத்தை நினைச்சாலும் பொறுமையா அந்த காரியத்தை முடிச்சிருவாங்க. இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாரும் கெஸ் பண்ண முடியாது, அப்படி இருக்கும். ஆனா ஒரு ஒரு தடவை வாக்கு கொடுத்தா பின் வாங்க மாட்டாங்க. இவங்க கையில மருந்து வாங்கி சாப்பிட்டாங்க சூப்பரா இருக்கும். மருத்துவத்துறை, டெய்லர் டெய்லரிங், வெளிநாடு வெளியூர்ல இருக்கக்கூடிய நபர்கள், வண்டி வாகன பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இது எல்லாமே பாருங்க தான் இருப்பாங்க. பல தொழில் பண்ணுவாங்க. இவங்களுக்கு நல்ல ஒரு இயற்கையான ஞான அறிவு மட்டும் இந்த மக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கும். ஒரு வேலையை நீங்க சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, அந்த வேலையை பார்த்தா கரெக்டா அந்த வேலையை அப்படியே செய்யக்கூடிய கெப்பாசிட்டி மக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். இனிமே எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்கும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே அமையக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. தொழில பயங்கரமான யோகத்தை கொடுக்குறாரு. உங்களுக்கு இனிமே டைமிங் சூப்பரா இருக்கு. அதே மாதிரி வீடு, இடம், பூமி வாங்குற யோகம் வருது, வண்டி வாகன யோகம் வருது. மாணவ மாணவிகளும் படிப்புகள் நல்லா இருக்கு. இனிமே எந்த ஒரு முயற்சியை தான் உங்க வெற்றிகள் தேடி வருது. அடுத்து பூரண பிறந்தவங்க பொறுமையான குணம் இருக்கும், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம், ஒரு நாகரிகமா வாழக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எப்போதுமே உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பாருங்க, தொழில், வேலை, உத்தியோகம், முயற்சி, இதை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. இனிமே எடுக்கக்கூடிய வேலை எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. பூர்ணத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு தொழில் நல்ல ஒரு அனுகூலம் வருது. ஏன்னா உங்க நட்சத்திரத்துக்கு எட்டாம் முதல் உச்சமாக இருப்ப வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா வருது. Share marketing business, commission business எல்லாமே நல்லா இருக்குது. கம்ப்யூட்டர், எழுத்து கணித சம்பந்தப்பட்ட பிசினஸ், அழகு சாதன பொருட்கள் பிசினஸ், இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. பூர்ணத்துல பிறந்தவங்களுக்கு இந்த டைம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு படிப்பு கல்வி நல்லபடியா அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இடம் வாங்குறது, தொழில்ல ஒரு மாற்றம் வர்றது எல்லாமே உங்களுக்கு ஒரு சிறு இடமாற்றம் ஏதோ ஒரு விஷயம் பண்ண போறீங்க, அது நல்லதா வரப்போகுது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ நீங்க வாங்குற யோகம் ஒரு விரைய செலவு பண்ண போறீங்க. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை அமைச்சு கொடுக்குறாரு இந்த பூர்ணத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து உத்திரத்துல பிறந்தவங்க. இதே மாதிரி இந்த உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பாருங்க, இந்த உலகை ஆளக்கூடிய திறமை வருது. ஏன்னா உங்களுடைய நட்சத்திரம் எட்டாம் இடத்துல இருந்தா ஒரு மனக்குழப்பம் மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். அந்த குழப்பங்கள் நீங்கும். அதாவது கரெக்டா பாருங்க, நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் பாருங்க, அதாவது ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சூரியபகவான் உச்சமாக போறாரு. அப்ப குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை அமைச்சு கூட ஒரு தலைமை பொறுப்பு நீங்க போக போறீங்க. ஒரு தன்மானம் உங்களை தேடி வரப்போகுது. வெளிநாடு வெளியூர் யோகம் வரப்போகுது. வீட்டுல குடும்பத்துல வேலை இடமாற்றம், தொழில் மாற்றங்கள் நிறைய பேர் கிடைக்க போகுது. அரசாங்க வேலை மூலமாக அனுகூலம் வருவது, அரசு மூலமாக ஒரு நல்ல ஒரு வெற்றிகள் வரப்போகுது. அரசாங்க சம்பந்தப்பட்ட முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கும். உத்திரத்துல நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு நல்ல உலகை ஆளக்கூடிய திறமை வருது. படிப்பு கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம் வருது. அதே மாதிரி பாருங்க, கமிஷன் பிசினஸ் எல்லாமே நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய நேரமா வருது. ஆன்மீக சிந்தனை அதிகமா அதிகரிக்க நிறைய ஒரு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமையுது.